வாழ்க நலமுடன் யாவரும். இன்றைக்கி உங்களுக்கு புளிக்காய்ச்சல், புளியோதரைக்கான புளிக்காய்ச்சல் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயில் பண்ணுறேன். அந்த வேலை நீங்கள் பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு சாதம் 4 பேருக்கு 2 கிளாஸ், சின்ன கிளாஸ், 100 கிராம் கிளாஸு இல்லை 200 கிராம் கிளாஸ்னாலும் சரி, உங்களுக்கு எவ்வளோ சாப்பிட்றீங்களோ அதுக்கு தக்கன. 4 பேர் சிலவங்க பெரியவங்களாக இருப்பாங்க, சின்னவங்களாக இருப்பாங்க. 2 கிளாஸ்க்கான அளவு சொல்கிறேன். இதே மாதிரி எடுத்துக்கோங்க. 2 கிளாஸ் அரிசி போட்டிங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு கிளாஸ்க்கும் 2.5 கிளாஸ் இல்லை 3 கிளாஸ் தண்ணி ஊற்றி குக்கரில் வேக வச்சு சாதத்தை கொஞ்சம் வித விதையாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் புளி வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ஊற போடணும். ஒரு 100 கிராம் இல்லை 45 கிராம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். 100 கிராமுக்கும் குறைய கொஞ்சம் புளியை ஊற போட்டுருங்க. 4 பேருக்கு ஊற போட்டுட்டு அது நல்லா வெந்நி ஊற்றி உப்புக்கல் போட்டு ஊற வச்சுடுங்க. நல்லா பொதும்பிடும். அப்புறம் கரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து இதேமாதிரி சட்டியில் என்ன பண்ணுங்கள், நல்லெண்ணெய் 50 ஊற்றி கடுகு, வெந்தயம், கடலைப்பருப்பு இந்த மூணையும் போட்டுருங்க. அது நல்லா பொரிஞ்சு வரும்போது என்ன பண்ணுங்கள், கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை தனியாகவும் கொஞ்சம் பச்சையாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அது வந்து நம்ம சாதம் விறகுன பிறகு கொஞ்சம் மேலே தூத்தி விட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கடுகு வெடித்து அந்த கடலைப்பருப்புலாம் வெடித்து வரும்போது வேர்க்கடலை கொஞ்சம் கொஞ்சம் வறுத்து அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. மற்றது கொஞ்சம் பாதி உள்ளேயும் கிடக்கட்டும், கொஞ்சம் டெக்கரேஷன் போடுறதுக்காக வெளிலையும் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், கொஞ்சம் காயப்பொடி வந்து உங்களுக்கு தேவையான அளவு நல்லா அந்த எண்ணெயிலே போடுங்க. நல்லா வாசமாக இருக்கும். எண்ணெயிலே போட்டு பொரிச்சு எடுத்துருங்க அந்த பொடியோடு, அப்படி நல்லாயிருக்கும். அப்புறம் மஞ்சள் பொடியும் அதிலே போடுங்க. அப்புறம் தேவையான அளவு தனியாக வந்து சேர்த்திங்கன்னா, சேர்க்குறவங்க சேருங்க, நான் சேர்க்க மாட்டேன். அதே மாதிரி வெள்ளைப்பூடும் தட்டி போடுங்க. சேர்க்குறவங்க சேர்த்துக்கலாம், சேர்க்காதவங்க இப்போ கோயிலுக்கு பண்ணுறதா இருந்தால் வெள்ளைப்பூடு போட மாட்டோம். நம்ம வீட்டில் வச்சு பண்ணுறதா இருந்தால் வெள்ளைப்பூடு போட்டுக்கலாம், வெள்ளைப்பூடு போடுறவங்க போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு முடிச்சுட்டு என்ன பண்ணுங்கள், வத்தல். அதுக்கடுத்து வத்தலை வந்து ஒரு 4 பேருக்கு 7 வத்தல் இல்லை 8 வத்தல் கிள்ளி வச்சுக்கோங்க. அதையும் நல்லா அதில் போட்டு வறுத்து எடுத்துருங்க. வறுத்து எடுத்துகிட்டு வேணுங்கிற அளவு கொஞ்சம் வேணால் சில்லி பொடி சேர்க்கணும் சேர்த்துக்கலாம், வேண்டாங்க விட்டுடலாம். இது நல்லா வாங்கும் போது புளியை கரைச்சி நம்ம உப்புக்கல் போட்டு கொதிக்க வச்சுருப்போம் இல்லையா, அந்த புளியை கரைச்சி ஊற்றிடுங்க. சரியாக இருக்கும் உங்களுக்கு. இதே மாதிரி பக்குவமாக வந்துட்டுருக்கும். வரும்போது நீங்கள் என்ன செய்யுங்க, சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விட்டு ட்ரை ஆகணும், கட்டி ஆகணும். வந்த பிறகு நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் நல்லா ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றினீங்கன்னா எத்தனை நாள்னாலும் கெட்டு போகாது, டேஸ்ட்டும் உங்களுக்கு கொடுக்கும், ரொம்ப அழகாகவும் இருக்கும். புளிக்காய்ச்சல் நல்லா வந்து வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் இன்னும் கொஞ்ச நாள் வற்றிக்கலாம். இல்லை கொஞ்சம் சாதம் வந்து நிறைய இருந்ததுன்னா இந்த தண்ணிச்சத்து போதும் உங்களுக்கு. இதை அப்படியே எடுத்துகிட்டு நம்ம விறகிடலாம். விறகும் போதும் கொஞ்சம் வெறும் சாதத்தில் நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் போட்டு இதையும் போட்டிங்கன்னா உப்பு வேணுங்கிற அளவு இதை பார்த்துக்கோங்க. போட்டுட்டு விறகும் போது காணலைன்னா சால்ட்டு போட்டுக்கோங்க, உப்பு போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். இதேமாதிரி சாதத்தில் போடுறதுக்கு விறகுறதுக்கு ரெடியாக வச்சுக்கோங்க. நம்ம கலவையை நல்லா விறகி வரணும். இப்போ விறகும் போதே கொஞ்சம் நல்லெண்ணையும் அப்படி சுட வச்சதை ஊற்றிக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். சைடிஷாக அப்பளம் பொரிச்சு எடுத்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
புளியோதரை சூப்பராக டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வாழ்க நலமுடன் யாவரும். சைவ சமையல், அநேவியின் சைவ சமையல் புளியோதரை இன்று.